லேடி வந்து நான் மண்டப லட்சுமி, என் பையன் தான் எனக்கு சூதாட கத்துக் கொடுத்தான், நானும் பயங்கரமா சூதாடுறேன் அப்படின்னு வெக்கமான சூடு சொரணை இல்லாம சொல்லி விளம்பரங்கள்லாம் வர்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். ரம்மி விஷயத்தை வந்து பெருசாக்கி நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள்ல நாற்பத்தி மூணு பேர் இறந்தாங்க அப்படின்லாம் கணக்கு சொன்னாங்க. இன்னைக்கு ரம்மி வந்து இங்க தலை தோங்கி இருக்கு, தெளிவா விளம்பரம் வருது. இந்த நீட் தீர்மானத்தை வைத்துக் கொண்டு தேவையில்லாம திமுக அரசியல் செய்யுது. இதுக்கு ஏதாவது ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும். இப்ப மணிப்பூர்ல போய் தேவையில்லாம ராகுல் காந்தி வந்து எழுபது வருடமாக எந்த ஒரு வேலையும் செய்யாம அங்க ஒரு போதை வியாபாரத்தை பெரிய அளவுல வளர விட்டுட்டு வளர்ச்சி அப்படிங்கிற அடிப்படையில தமிழ்நாட்டுல செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதற்கு இந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த அரசியலுங்கிறது வந்து அந்த அளவுக்கு சரியா இல்லை. ஏறத்தாழ பிஜேபி பாமகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே திராவிட இதை சொல்லி பிஜேபியை தடுப்பதற்கான வேலையை தான் நேர்மையா செய்யுது. இவங்க எல்லாரும் இந்த பாண்டுல குற்றஞ்சாட்டியதே ஆறாயிரம் கோடி தான். ஆனால் இங்க மூணு வருஷமா ஆட்சியில இருக்காங்க, கண்டிப்பா மூணு முப்பதாயிரம் கோடியை பார்த்திருப்பாங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம், இதை இப்படியே விடக்கூடாது. செந்தில் பாலாஜி ஐயா உள்ள இருக்கணுங்கிறதுக்காகவே மனு கொடுக்கிறாரா இல்ல வெளில போனோங்கிறதுக்காக தான் மனு கொடுக்கிறாருங்கிறதாவே புரியல. ஜாஃபர் சாதிக் அங்க இருக்கிற வரைக்கும் எதுவுமே பேசல, வாயை திறக்கல. ஆனால் இங்க வந்துட்டு அவர் வந்து வேற கருத்தை சொல்றாரு அப்படின்னு சொன்னா துளிர் விட்டு போச்சா அல்லது இனி இவர் வந்து நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு துறையே முடிவு பண்ணிடுச்சா? ஜாஃபர் சாதிக்னு ஒரு இதுக்கு முன்னாடி ஆராசா விஷயத்துல சம்பந்தப்பட்டவர், அவரு தூக்கு போட்டுட்டு செத்து போயிட்டாருன்னாங்க. அவர் முகத்தையே பார்க்கல, அவர் உடலையே நாம யாரும் பார்க்கல. அவர் தான் இறந்தாரா இல்ல வேற ஏதாவது போட்டு நம்ம கிட்டயே கதை விட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இப்போது டெல்லி சென்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அங்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் வந்து சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த முக்கிய சந்திப்பில் நடப்பது என்ன ஜி?
இல்ல, இது ஒரு யூகத்தின் அடிப்படையில தான் சொல்ல முடியும்னாலும் நீங்க சொல்ற பெயர்கள் எல்லாம் இந்தியாவுடைய நிலை உயர்த்தணுங்கிறதுக்காக மட்டும் யோசிக்கக்கூடியவங்க. ஆளுநருடைய அவசியம் வந்து ஆஹ் மணிப்பூர்லயோ அல்லது இதுலயோ ஹரியானாலேயோ அல்லது ஜார்க்கண்ட்லயோ தேவைப்படலாம். ஏன்னா அவர் இங்க வந்து ஏறத்தாழ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணுமோ அதை வந்து செய்து முடிச்சுட்டு ஒரு தெளிவான டிராயிங் லைன் போட்டாரு. அப்போ இந்த இடத்துல வந்து வேற ஒருத்தர் வந்தா சரியா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில அதை யோசிச்சிருக்கலாம். நம்பர் ஒன், ஏன் H.ராஜா அவர்களையே கூட இங்க கொண்டு வந்தா அதற்கான தளம் ஏற்கனவே அமைக்கப்பட்டு விட்டதுன்னு கூட நினைச்சிருக்கலாம். இது வந்து நான் யூகத்தின் அடிப்படையில சொல்றேன். ஏன்னா இந்தியாவில எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் இப்ப மணிப்பூர்ல போய் தேவையில்லாம ராகுல் காந்தி வந்து எழுபது வருடமாக எந்த ஒரு வேலையும் செய்யாம அங்க ஒரு போதை வியாபாரத்தை பெரிய அளவுல வளர விட்டுட்டு இன்னைக்கு அதை வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றம் நடக்கிற ஒரு இடமாக கேவலமாக சித்தரிக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு காரணமா இருக்கலாம். நாகாலாந்துல ஏற்கனவே நம்ம ரவி ஐயா என்ன பண்ணிட்டு வந்தாரு, அங்க வந்து எதிரி கட்சிங்கிறதே இல்லாம இருக்குங்கிறதெல்லாம் யதார்த்தமான ஒரு விஷயம். அது ஒரு காரணமாக இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த நீட் தீர்மானத்தை வைத்துக்கொண்டு தேவையில்லாம திமுக அரசியல் செய்யுது, இதுக்கு ஏதாவது ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும், இந்த நீட்டுக்கு ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் வேணும். திருப்பி மசோதா அனுப்புவாங்க, திருப்பி நான் கொடுப்பேன், திருப்பி ஜனாதிபதி போய் உட்காரும், நான் ஒரு வாரம் வச்சுக்கிட்டா அதை போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாங்க, அதுக்கப்புறம் போய் ரெண்டு வருஷமா அங்க ஜனாதிபதி தூங்கும், அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம ரம்மி விஷயத்த வந்து பெருசாக்கி நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள்ல நாற்பத்தி மூணு பேர் இறந்தாங்க அப்படின்லாம் கணக்கு சொன்னாங்க. இன்னைக்கு ரம்மி வந்து இங்க தலை தோங்கி இருக்கு, தெளிவா விளம்பரம் வருது. ஒரு லேடி வந்து நான் மண்டப லட்சுமி, என் பையன் தான் எனக்கு சூதாட கத்து கொடுத்தான், நானும் பயங்கரமா சூதாடுறேன் அப்படின்னு வெக்கமான சூடு சொரணை இல்லாம சொல்லி விளம்பரங்கள்லாம் வர்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். ஸோ அதனால அவர் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், இந்த மசோதாக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டெட் எண்ட் வரணும். இது மாதிரியான மசோதாக்கள் இவங்க திரும்ப திரும்ப வெறும் ஊரை ஏமாத்துவதற்காக, இஸ்லாத் சகோதரர்களை கிறிஸ்துவ சகோதரர்களை ஏமாத்துவதற்காக இவங்க பண்ணக்கூடாதுங்கிறத ஒரு காரணமாக சொல்ல போயிருந்திருக்கலாம். இந்த ரெண்டு தான் எனக்கு வந்து ஆஹ் தெளிவா தெரிகின்ற ஒரு விஷயம். ஆனால் மூணாவது ஒண்ணு ஒண்ணு இருக்கு, வளர்ச்சி அப்படிங்கிற அடிப்படையில தமிழ்நாட்டுல செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதற்கு இந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த பைபோலார் அப்படின்னு சொல்ல அதிமுக திமுக அரசியலுங்கிறது வந்து அந்த அளவுக்கு சரியா இல்லை. ஏறத்தாழ பிஜேபி பாமகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே ஆஹ் திராவிட இதை சொல்லி பிஜேபியை தடுப்பதற்கான வேலையை தான் நேர்மையா செய்யுது. தனிநபர்களை விட்டுருங்க, ஏ சி சண்முகம் மாதிரி, ஜான் பாண்டியன் மாதிரி இருக்கக்கூடியவங்களை விட்டுருங்க. நான் சொல்றது கட்சின்னு எடுத்துக்கிட்டா வாசன் ஐயா மாதிரி இருக்கிறவங்கள விட்டுருங்க, அவங்க எல்லாம் கண்டிப்பா நல்லதுதான் பண்றாங்க. ஆனா இந்த ரெண்டு கட்சியை தவிர வேற எதுவும் சரியா இல்லாத மாதிரி இருக்கு. அப்ப இந்த களநில சூழலை வந்து மாத்தணுங்கிறதுக்காக பேசணும்னு கூட அவர் போயிருந்திருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதையெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த மூணும் இல்லாத ஒரு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இங்க திமுக செய்யக்கூடிய பல தவறுகள்ல படிப்பா இந்த ஜாஃபர் சாதிக் விஷயத்துல கூட மூணு ஐஏஎஸ் அதிகாரி, அதாவது அந்த நிலையில இருக்கக்கூடியவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரெண்டுத்தையும் வச்சுக்கோங்க, அவங்க தான் செயல்பட்டாங்க. அதுல ஒரு பக்கம் கவர்னர் தன்னுடைய பணியை செய்தார், இன்னொரு பக்கம் அண்ணாமலை அந்த வேலையை செய்தார், இன்னொருத்தர் அந்த வேலையை செய்தார். அதன் மூலமா தான் இந்த பிராக்கெட் போட்டு இவங்களை பிடிக்க முடிஞ்சதுங்கிறதெல்லாம் இருக்கு. இதுல இந்த மணல் விஷயமும் கனிம விஷயமும் மற்ற விஷயங்கள் எல்லாம் இவங்களை ட்ரேஸ் பண்ணி இவங்களை அடக்கவில்லைன்னு சொன்னா, அதே மாதிரி சாராயம் டாஸ்மாக் விஷயத்துல அடக்கவில்லை என்று சொன்னா, வருஷத்துக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி ஒரு கட்சிக்கு வந்து கொண்டிருந்ததுன்னு சொன்னால், இவங்க எல்லாரும் இந்த பாண்டுல குற்றஞ்சாட்டியதே ஆறாயிரம் கோடி தான். பிஜேபிக்கு அதிகமாக வந்தது ஆறாயிரம் கோடி தான். ஆனால் இங்க மூணு வருஷமா ஆட்சியில இருக்காங்க, கண்டிப்பா மூணு முப்பதாயிரம் கோடியை பார்த்திருப்பாங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம், இதை இப்படியே விடக்கூடாது விட்டால் இது கர்நாடகா கேரளா என்று பரவி விடும் அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம். இதுதான் என்னுடைய கருத்து. ஆஹ் ஆளுநர் ஐயா போய் நேரா மோடி ஐயாவையோ அல்லது அமித்ஷா ஐயாவையோ சந்திக்கக்கூடிய காரணங்களாக நான் பார்க்கிறேன்.
ஜாஃபர் சாதிக் அவர்களின் தம்பிக்கு வந்து சகோதரருக்கு அமலாக்கத்துறை வந்து தற்போது சம்மன் அனுப்பியிருக்கிறது. இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கோட நகர்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு மாசத்துல அவரை கைப்பற்றிய பிறகு அல்லது அவராகவே வந்து சரண் அடைஞ்சாரான்னு தெரியாது, அவரே அவரை வந்து அவரை கையில வச்சிருக்காங்க. நிறைய விஷயங்களை அவர் மூலமாக எடுத்திருப்பாங்க. இதே மாதிரிதான் செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்திலையும் கிட்டத்தட்ட மூவாயிரத்து நாலாயிரம் பக்கத்துக்கு ஒரு குற்றப்பத்திரிகை ரெடியா இருக்குன்னு சொன்னா நிறைய விஷயங்களை அவங்களோட பேசிட்டு இருப்பாங்க. ரெண்டு இடத்துலயுமே அவருடைய தம்பியை வந்து அரெஸ்ட் பண்ணல, இன்னும் அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கு. செந்தில் பாலாஜி ஐயா உள்ள இருக்கணுங்கிறதுக்காகவே மனு கொடுக்குறாரா இல்ல வெளில போனோங்கிறதுக்காக தான் மனு கொடுக்குறாருங்கிறதாவே புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்னுடைய அறிவுக்கு எட்டிய வகையில இந்த உளவுத்துறை செய்கின்ற, இந்த நீதிமன்றம் செய்கின்ற, இந்த மோடி ஐயாவுடைய அரசு செய்கின்ற விஷயத்த டக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. ஒரு ஆள் மாட்டின உடனே அவன் மூலமாக எல்லா விஷயங்களையும் ஆஹ் எடுத்துருவாங்க. இவ்வளவு பெரிய பிராக்கெட் அவங்க ஈஸியா கொண்டு வந்திருப்பாங்க. ஜாஃபர் சாதிக் அங்க இருக்கிற வரைக்கும் எதுவுமே பேசல, வாயை திறக்கல. இங்க இருக்கும்போது மட்டும் அவருடைய முகத்தை மட்டும் மூடி மூடி கொண்டு வந்தாங்க. அதை சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் மூஞ்சியை திரும்பி காட்டுறாங்க. ஆனால் இங்க வந்துட்டு அவர் வந்து வேற கருத்தை சொல்றாரு அப்படின்னு சொன்னா துளிர் விட்டு போச்சா அல்லது என்ன வேலையை பண்ணணுமோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க, இனி இவர் வந்து நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு துறையே முடிவு பண்ணிடுச்சா அப்படிங்கிறது தெரியல. சோ அவர் பேசுவது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தன்னை தற்காத்து கொள்ள அல்லது ஏதோ ஒரு விதத்துல திசை திருப்புவதற்காக அவர் பேசுறாருன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு சொல்றேன், செந்தில் பாலாஜி ஒரு வருஷமா இருந்தாரு, நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அவர் விட வேண்டியதானே அப்படின்னு பேசக்கூடியவங்க வந்துருவாங்க. எவ்வளவு பெரிய அநியாயத்தை செஞ்சு நீதிமன்றம் மூலமாக தொடர்ந்து ஜாமீன் வாங்க முடியாத ஒரு பொசிஷன்ல அவர் இருக்காருன்னு பார்க்காம நாளைக்கே வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களே அவர் இவ்வளவு நாள் வச்சுட்டு இருந்து என்னங்க பண்ணீங்க, ஒரு குற்றச்சாட்டையாவது போட்டீங்களா, அவர் ஏங்க வெளில விட்டீங்கன்றவாங்க. இந்த விஷயம் எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்திய உளவுத்துறை சம்பந்தப்பட்டதுல இந்த நெக்சஸ் இது என்ன ஆக்சுவலா, ஏன் போய் ஒரு இடத்துல தொக்கல் விழுது, ஏன் இவ்வளவு தாமதமாகுது? ஒரு ஃபயர் இன்ஜின் எப்படி வந்து அந்த இடத்த அந்த இடத்துல இருக்கிற தீயை அகற்றி விட்டு அங்க நீரை கொடுத்து விட்டு போகுமோ அந்த மாதிரி இல்லாமல் இது ஏன் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெச்சா போகுதுங்கிறது புரியல. ஆனால் நேர்மையாகத்தான் இதெல்லாம் நடக்குங்கிறது மட்டும் என்னால சொல்ல முடியும். இதே காங்கிரஸா இருந்ததுன்னா அது எந்த விதத்துலயும் நேர்மை இருந்திருக்காதுன்னு நான் சொல்லுவேன். ஆனா இங்க அப்படி இல்லை, ஏதோ ஒரு விதத்துல நேர்மை இருக்குன்னு மட்டும் சொல்லுவேன். அவர் தம்பியை அரெஸ்ட் பண்ணாத காரணமும் செந்தில் பாலாஜியோடைய தம்பியை இன்னும் எங்க இருக்காருன்னு தெரியாம இருக்கிறதுக்கான காரணங்களும் புரியல. நமக்கு என்ன பயமா இருக்குன்னா, ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு இதுக்கு முன்னாடி ஆராசா விஷயத்துல சம்பந்தப்பட்டவர். அவரு தூக்கு போட்டுட்டு செத்து போயிட்டாருன்னாங்க. அவர் முகத்தையே பார்க்கல, அவர் உடலையே நாம யாரும் பார்க்கல, எங்கேயுமே பார்க்கல, எந்த ஒரு ஃப்ரேம்லயும் அது வரல. அவர் தான் இறந்தாரா இல்ல வேற ஏதாவது போட்டு நம்மகிட்டயே கதை விட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது மாதிரியான விசித்திரங்கள் எல்லாம் யார் பண்ண முடியும்னா இங்க ஒரு கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கட்சி. எதை வேணாலும் பண்ண முடியும். இந்த பயத்துக்கு நடுவுல நாம எதுவா இருந்தாலும் பேச வேண்டியதா இருக்கு. நம்பிக்கையை மட்டும்தான் தெளிவா வைக்க முடியுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.